அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம badr போர் வரலாற்றை பற்றி பார்க்கலாம். islam த்தின் அந்த முதல் போர் தான் badr போர். இந்த போர் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு ரமலான் மாதம் 17ஆம் நாள் வெள்ளிக்கிழமை நடந்தது. ஹிஜ்ரினா என்ன, நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்க ஏற்றுக்கிட்ட தோழர்களும் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு புனித பயணம் போவாங்க. இதுதான் ஹிஜ்ரத்தும் மதீனாவிலிருந்து கணக்கேற்படுற ஹிஜ்ரான்னு சொல்கிறோம். இந்த போர் நடக்க காரணம் என்னன்னா, நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்க ஏற்றுக்கிட்ட தோழர்களும் குறைஷிகளின் தொல்லை தாங்க முடியாமல் மக்காவிலேயே அவங்க எல்லா வசதியும் விட்டுட்டு மதீனாவுக்கு வந்துட்டாங்க. மதீனாவாசிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் நபி தோழர்களையும் ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு தங்குவதற்கு இடம், உணவு, உடை கொடுத்து உதவி செஞ்சாங்க. இங்க மக்கால இருந்து மதீனாவுக்கு வந்த முஸ்லிம்கள் முஹாஜிரின்கள் ஆவார், மதீனாவாசிகள் அன்சாரிகள் ஆவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஆட்சி நடந்தது. அப்போது ஒரு நாள் மக்காவில் இருந்து ஒரு வணிகம் செய்வதற்காக ஒரு கூட்டம் மதீனாவை நோக்கி வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரிய வருது. வணிகத்தின் மூலம் கிடைக்கிற லாபத்தை வைத்து முஸ்லிம்களை அழிக்க போறாங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரிய வருது. முஸ்லிம்களுடைய உடைமைகளை பறித்து கொண்டு ஊரை விட்டு விரட்டி மக்காவாசிகளை மதீனாவிற்கு நுழைவிடக்கூடாது என திட்டம் தீட்டினாங்க. அப்போதுதான் மக்காவின் முக்கிய பிரமுகரான அபூ சுஃபியான் தலைமையில வணிக கூட்டம் வருதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த வணிக கூட்டத்தை மடக்கி பிடித்து அவங்க கிட்ட உள்ள எல்லா பொருட்களையும் எடுத்து முஸ்லிம்களுக்கு பகிர்ந்து கொடுத்து விடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. இது முஹாஜிரின்கள் மக்காவில் வித்துட்டு வந்த பொருட்களுக்கு ஈடாக அமையும் அப்படின்னு நினைச்சாங்க. அதுக்கப்புறம் படையை திரட்டி கொண்டு புறப்பட்டாங்க. இந்த விஷயம் அபூ சுஃபியானுக்கு தெரிய வர அவங்க இந்த செய்தியை உடனடியாக மக்காவுக்கு அனுப்புறாங்க. மக்காவில் குறைஷிகளின் தலைவராகிய அபூ ஜஹலுக்கு இந்த செய்தியை கேட்டவுடன் கோவப்பட்டு போருக்காக 1000 மக்காவாசிகள் படையாக திரட்டி கொண்டு முஸ்லிம்களை அழைக்க வந்து கிளம்புறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூ சுஃபியானின் வணிக கூட்டத்தை மடக்கி பிடித்து நினைத்தாங்களே தவிர நம்ம போர் நடக்கும்னு நினைக்கவில்லை. அவங்க ஒரு நபியா இருந்துக்கிட்டு பயந்துக்கிட்டு ஓடாம போருக்கு தயாராகிறாங்க. இதற்கு சஹாபாக்களும் சம்மதம் தெரிவிச்சாங்க. அபூஜஹலின் படையில் சுமார் 1000 பேர் இருந்தனர். குறைஷி கூட்டத்துக்கிட்ட படைபலம் மட்டும் இல்லாமல் 100 குதிரைகள், 600 கவச உடைகள், 100க்கு மேற்பட்ட ஒட்டகங்களும் இருந்தது. ஆனால் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட கூட்டத்துல 313 பேர் தான் இருந்தாங்க. 2 குதிரைகள், 70 ஒட்டகங்கள், 60 கேடயங்கள் மற்றும் 8 வாள்கள் தான் இருந்தது. ஒரு ஒட்டகம் 3 பேருக்குன்றே ஒரு அளவு தான் அவங்களோட அந்த கூட்டத்தில் ஒட்டகம் இருந்தது. 2 பேர் ஒட்டகத்தில் உட்காந்து போனோம், ஒருத்தவங்க நடந்து வரணும். கொஞ்ச தூரம் போகிறதுக்கு அப்புறம் ஒட்டகத்தில் உட்காந்து ஒருத்தவங்க கீழே இறங்கிக்கணும், கீழே நடந்தவங்க மேலே ஏறிக்கணும். இப்படி தான் பயணம் செய்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையிலும் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து போருக்கு கிளம்புனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சேர்ந்து முஸ்லிம்கள் படையும் அபூஜஹலுடைய சேர்ந்து குறைஷிகள் படையும் badr என்ற பள்ளத்தாக்கிற்கு வந்தாங்க. இந்த போர் badr பள்ளத்தாக்கிற்கு வந்ததுனால்தான் badr என்று பெயர் பெற்றது. இந்த போர் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு தான் நடந்தது. அதே ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு தான் முதல் முதலில் நோன்பும் கடமையாக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்களும் நோன்பு வைத்துக்கிட்டு போரில் கலந்துக்கிறாங்க. சஹாபாக்களுக்கு அல்லாஹ் தூக்கத்தை கொடுக்கிறான். சஹாபாக்கள் அனைவரும் நோன்பு மற்றும் பயணித்த களைப்பில் நல்லா தூங்குறாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும் விடிய விடிய தூங்காம முஸ்லிம்களை வெற்றிக்காக துஆ செஞ்சிட்டே இருந்தாங்க. அன்று இரவே அல்லாஹ் மழை பொழிய செய்தான். அல்லாஹ் அந்த மழையை முஸ்லிம்களுக்கு தூய்மையாக்கினான். முஸ்லிம்கள் தங்கியிருக்கும் இடத்தை இறுகச் செய்து அவர்களுக்கு ஏதுவாக்கினான். ஆனால் எதிரிகளுக்கு அந்த மழை பாதகமாக அமைந்தது. சேரும் சகதியுமாக இருந்ததால் அவர்கள் முன்னேறுவதில் சிரமம் ஏற்பட்டது. மறுநாள் காலை ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு ரமலான் மாதம் 17 இரண்டு படையினரும் போருக்கு தயாரானாங்க. முஸ்லிம்கள் ஒட்டுமொத்த கூட்டத்துக்கும் முஸ்அப் இப்னு ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தலைவராக நியமிக்கிறாங்க. முஹாஜிரின்களுக்கு அலி இப்னு அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள தலைவராக நியமிக்கிறாங்க. அன்சாரிகளுக்கு சாத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள தலைவராக நியமிக்கிறாங்க. போர் ஆரம்பமாகுது. முதல் காபிர்கள் பக்கத்திலிருந்து ஒருத்தர் வராங்க. முஸ்லிம்கள் பக்கத்திலிருந்து ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு வந்து காஃபிரை கொன்று வெற்றி பெற்றாங்க. அடுத்ததாக காஃபிர்களிலிருந்து 3 பேர் வராங்க. முஸ்லிம்கள் பக்கத்திலிருந்து அலியல்லாஹு அன்ஹு, ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து காஃபிகளை தோற்கடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் உண்மையான போரே ஆரம்பிக்குது. முஸ்லிம்களை வெற்றிக்காக அல்லாஹ் தஆலா வானத்திலிருந்து 1000 வானவர்களை இறக்கி இப்போ முஸ்லிம்களுக்கு உதவி செய்தான். அந்த வானவர்கள் காஃபிகளை கடுமையாக தாக்கி முஸ்லிம்கள் வெற்றி பெற்றார்கள். islam த்தின் முதல் எதிரியான அபூ ஜஹல் என் சிறுவர்களால் கொல்லப்பட்டான். காஃபிர்களில் 70 பேர்கள் கொல்லப்பட்டார்கள். 70 பேர்கள் முஸ்லிம்களுக்கு அடிமையாக பிடிக்கப்பட்டார்கள். காஃபிர்களிடத்தில் உள்ள பொருட்களை எடுத்து முஸ்லிம்களுக்கு பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. முஸ்லிம்களில் 16 பேர் ஷஹீதானார்கள். அவர்களெல்லாம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாகவும் சொர்க்கவாசிகளாகவும் இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. எப்படின்னா badr போர் முடிந்தது. islam த்தில் நடந்த முதல் மற்றும் மாபெரும் போரான badr போரில் நம்ம கற்றுக்க வேண்டியது என்னன்னா, அல்லாஹ்வின் மீதும் நபியவர்கள் மீதும் முழு நம்பிக்கை வைத்தால் அல்லாஹ்விடத்தில் நாம் உதவியை நேரடியாக பெறலாம். போர் புரிந்த முஸ்லிம்கள் நோன்பு வைத்தும் அதை பொருட்படுத்தாமல் இறைநெறிக்காக போரிட்டது போன்றே நாமும் இறைவன் மீதே ஈமான் கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.